ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் வெளியுலகத்துக்குள்ளே போய் என்னால் மிங்கிளாக முடியுங்கய்யா. அதுக்கடுத்து என்ன பண்ணுவேன், வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்து முடங்கி போயிடுவேன். இப்போ இங்கே வந்த இந்த 15 நாளில் நான் இப்போ வந்து 15 நாள் ஆச்சுங்க. இதுக்கு முன்னாடி எந்த இடத்துலையுமே நான் இப்படி இருந்ததே இல்லைங்க.
ம்
அப்படி ஒரு மாற்றம் எனக்குள்ளேயே வந்ததுனால எனக்கு இனியும் அடுத்து நீங்கள் வரவங்க கேட்குற கேள்விகள் பதில்கள்ல இருந்து ஒரு புரிதல் வந்துச்சுங்க.
ம்
ஆனால் அதை தாண்டி சில நேரங்களில் வந்து அந்த பழைய சரி எதுனாலும் நம்ம அகத்தில் எதையும் நம்ம புரிச்சு வச்சுக்க தேவையில்லை, அது வாட்ட ஃப்ளோவில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டு இப்போது இந்த மாதிரி நண்பர்கள் கூட்டம் கூட இருக்கும்போதோ இல்லை ஐயா கூட இருக்கும்போதெல்லாம் அதை எனக்கு டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லைங்க. கொஞ்சம் ஒரு வேக்கண்ட்டு டைம் அப்படின்னு கிடைக்கிது, இல்லை நம்ம போய் ஏதாவது ஒரு இடத்துல உட்காடுறோம், செட்டில் தனியாக இருக்கோங்கும்போது திருப்பி அந்த பழைய உணர்வுகளோட தாக்கம் வந்து முதல்ல பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்த மாதிரி இருந்தது, கண்டினியூஸாக வந்த மாதிரியே இருந்தது. இப்போது அப்படியெல்லாம் வரதே இல்லைங்க. அது வாட்ட வரும்.
சரி, அப்படி ஏதாவது வந்ததுனாலும் கூட அது டோட்டல் மைண்ட் பார்த்துக்கிடுன்னு ஒரு முடிவுக்கு வந்துடுங்க.
சரிங்க
நீங்களும் அதை சரி பண்ணி சரியான நிலைக்கு கொண்டு வரணும். முடிஞ்ச அளவில் வந்தால் வந்துட்டு போட்டுன்னு எடுத்துக்கிடுங்க.
சரிங்க
அதை எடுக்கிறதுக்கு முடியலைன்னு சொல்லி சொன்னால் டோட்டல் மைண்டுகிட்ட விட்டுருங்க.
சரிங்க.
நீங்கள் எந்த வேலையிலையும் ஈடுபட்டுறக்கூடாது. உங்கள் வேலையெல்லாம் புற செயல்கள் சம்மந்தமாக தான் இருக்கும். அதை பார்த்துக்கிடுங்க.
இது வரைக்கும் ஒரு 4 வருஷ 2-4 வருஷ காலங்கள்லைங்க, ஒரு 2 வருடங்கள் மட்டும்தான் வேலைக்கு போனேங்கய்யா.
ம்
இதுக்கு முன்னாடி ஒரு ஆளுமையான இது வேலையை, அதான் நான் ஆளுமையான தன்மையாக இருந்தாலும் நான் ஒரு 200 பேர்த்துக்கு வேலை கொடுத்துக்கிட்டு அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தேங்கய்யா. அதுக்கடுத்து அதில் ஃபெயில் ஆகிட்டேன். அப்புறம் வேலைக்கு போகும்போது அங்கே என்னால் என்னோட இதுக்கு முன்னாடி இருந்த என்னோடய கேரக்டரிஸ்டிக்ஸை எல்லாத்தையுமே, என்னோடய நேச்சர் எல்லாத்தையுமே சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ண, அவங்க சம்பளத்தை கொடுக்குறவங்க கண்டிப்பாக அவங்கவுங்க வேலையை அப்படி தான் வாங்குவாங்க, கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் வாங்குவாங்க. அப்போ தினம் அந்த முழுக்க முழுக்க எனக்கு அவங்க கூட போராடுறதுக்கே சரியாக இருந்ததுங்க. அதாவது எனக்குள்ளேயும் ஒரு போராட்டம், வேலையெல்லாம் செய்வேங்க, ஒரு வருஷம் வேலை செஞ்சேங்க.
ம்
ஆனால் அதுக்கு அடுத்து வந்து அவங்க கூட என்னால் கோப்பப் ஆகலை முடியலைங்க. இது அப்படிங்கும்போது இப்போ வந்து இப்போ இந்த 2 அதுக்கு அடுத்து ஹாஸ்பிட்டலு ஹோமுன்னு சொல்லி இப்படியே என் லைஃப்பை கொண்டு போயிட்டாங்க. என் பேரண்ட்ஸ் என் மேலே கேர் டேக் பண்ணுறேங்கிற பேரில்.
ம்
இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் இது ரெடி. இப்போது எனக்கு என் மனதளவில் நான் என்னை எப்படி தயாரிப்பேன், எனக்கு அதை விட்டுறணும், நம்மெல்லாம் நம்ம இதெல்லாம் பிடிச்சி வச்சுக்க முடியாது. ஐயா சொன்ன மாதிரி தாட் வர்றது இயற்கை தான், அது அதுவாக போயிடும். நம்ம அதை ஒரு குட்டை மாதிரி தேக்கி வச்சோம்னா தான் அங்கே பிரச்சனை, இல்லைன்னா அதை அடித்து அதை செக்ரிகேட் பண்ணிக்குங்கிறது எல்லாமே எனக்கு ஒரு புரிதல் வந்துருச்சுங்க. இப்போ இங்கேருந்து அடுத்த கட்டமாக நான் இந்த புறச்செயல்களை செய்ய போகும்போது எனக்கு 2 சாய்ஸ் தாங்க இருக்குது. ஒன்று, இப்போ என்னோட, அதாவது நான் பண்ண பிஸ்னஸ் இப்போ பண்ண முடியாதுங்க. அது இப்போ மார்க்கெட் அவ்வளோ தூரம் நல்லா இல்லை. இல்லை இதுங்க வேலைக்கு போகிறதுக்கு எனக்கு என் மனசு ஒத்துக்க மாட்டேங்குதுங்க. அந்த
இல்லை, வேலைக்கு போகிறதுல வந்து இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு இன்னொருத்தருடைய கண்ட்ரோலில் நீங்கள் இருக்க வேண்டியிருக்கு.
ஆமாங்க.
அப்போ அது அவரை வந்து நீங்கள் ஏற்றுக்கிட முடியல, அவர் உங்களை கண்ட்ரோல் பண்ணுறாரு, அது வந்து உங்களுக்கு பிடிக்கல.
ஆமாங்க.
அப்போ அது என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து அதான் நம்ம சொல்கிறோம், எல்லாமே ஃப்ரெண்டாக பார்க்கணுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா.
ஆமாங்க.
அவங்கள வந்து நீங்கள் உங்களுடைய அதிகாரியாக பார்க்கக்கூடாது, உங்களுடைய உறவினராக பார்க்கணும்.
ம்.
உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்களா, உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு இருக்கிறவருங்கிற மாதிரி அவங்க மனநிலையை அந்த உறவு நிலைக்கு கொண்டு வந்துருங்க. உறவு இருக்கிற வரைக்கும் செயல்கள் நல்லாயிருக்கும்.
ம்.
உறவு இல்லாதபடி உறவில் விரிசல் இருக்கிற மாதிரி உங்களுடைய அணுகுமுறை இருந்துன்னா தான் அது உங்களை நெருடும்.
ம்.
அது இல்லைன்னா அவங்க எவ்வளோ தான் உங்களுக்கு ஹார்ட்ஃபுல்லாக எவ்வளோ தான் இருந்தாலுமே கூட அது உங்களை ஒன்றும் பாதிக்காது. அவங்க டைட்டு எவ்வளோ தான் இருக்கட்டும், கெடுபிடி எவ்வளோ தான் கெடுபிடி பண்ணட்டும், இருந்தாலும் கூட உங்களுக்கு அதை பாதிக்காத அளவில் நீங்கள் அந்த உறவை மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், அதனால் அந்த அன்புங்கிற உறவை மெயின்டைன் பண்ணணும், அவங்க நமக்கு வேண்டியவங்க தான் நீட்டு சொல்லி நீங்கள் முடிவு எடுத்துக்கிடணும். அந்த முடிவு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த முடிவே வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிடும்.
சரிங்க. மீண்டும்.
ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்துன்னு சொன்னால் யாருக்கிட்டையும் நீங்கள் வேலை பார்க்கலாம்.
சரி.
அதனால் அது முடிஞ்ச அளவில் நீங்கள் ஒரு நல்ல திட்டம் பாருங்கள். அதுக்காக எடுத்த எடுப்புலேயே ரொம்ப மோசமான இடத்துல போய் சேரணுன்னே அவசியம் இல்லை.
சரிங்க.
ஆனால் இந்த இதில் நல்லா நீங்கள் ட்ரைனிங் ஆகி, ஏன்னா இப்போ நீங்களே கொஞ்சம் ப்ராப்ளத்தில் இருக்கிறதுனால அது மோசமான இடத்துல போய் முதல்ல மாட்ட வேண்டாம்.
ம்.
ஒரு நல்ல இடத்துல போய் சேருங்க.
சரிங்க.
ஒரு லிமிட்டடான வேலைகளில் சேருங்க. ரொம்ப கஷ்டமான வேலைங்கிற மாதிரி இல்லை. என்ன மாதிரி ஒர்க்கு உங்களுக்கு தெரியும்?
சார், என்னை பொறுத்த வரைக்குங்க நான் இதில் படித்தது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸுங்க.
ம்
அதுக்கடுத்து அதில் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டில் சைடில் போயிட்டு இருக்கும்போது அதிலிருந்தே நான் பிஸ்னஸ் ரீதியாகவே போயிட்டேங்க. அட்மினிஸ்ட்ரேஷனு, ட்ரேடிங்கு, மார்க்கெட்டிங்கு, கோஆர்டினேட்டிங்னு சொல்லுவாங்கய்யா.
ம் ம்
ஒருத்தர் ஒருத்தராக இது பண்ணுறது, இந்த மாதிரி இதில் தான் எனக்கு என்னோடய ஸ்கில் செட்டு.
இப்போ நீங்கள் தனியாக வேலை பார்த்தது, நீங்கள் வேற ஒருத்தர் கீழே வேலை பார்த்தது என்ன மாதிரி?
அது வந்து ஒரு டைல்ஸ் கம்பெனியில் வேலை பார்த்தேங்க.
என்ன கம்பெனி?
அதை டைல்ஸ் இந்த தட்டோடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, மேலே ரூஃபிங் டைல்ஸுன்னு சொல்லுவாங்கய்யா.
அந்த டைல்ஸ் கம்பெனியா?
அந்த டைல்ஸ் கம்பெனிங்க.
ஓ, சரி சரி.
மேலே மாடியில் போடுவாங்க இல்லைங்க, அந்த தட்டோடுன்னு தமிழில் அது சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த இதில் வேலை பார்த்தீங்க. அங்கே வந்து ரோல் நேச்சர் வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக பேங்கிங் செக்மெண்ட்ஸும் இந்த மற்ற பில்லிங் பண்ணுற இதில் இருந்தது.
ம்
அப்புறம் அடுத்து கலெக்ஷன்லேயும் சேர்த்து ஆட் பண்ணி விட்டாங்க ஜாப்பை.
ம்
அது வந்து ரொம்ப டீடியஸாக ரொம்ப டூ வீலர்லேயே நிறையா ட்ராவல் பண்ணுற மாதிரி. ஏன்னா நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக செஞ்சுட்டு வந்துடுவீங்க வேலையை.
ம்
எப்படி இது பண்ணணும், யாருக்கிட்ட பேங்க்கில் என்ன பண்ணணும், எது பண்ணணும்னு சொல்லி அதை ஸ்மார்ட்டாக பண்ணிட்டு வரனால நான் பேங்க்கில் டைம் எடுத்துக்க மாட்டேங்க. அவங்க இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தவங்கலாம் 2 மணிக்கு வருவாங்க, நான் 10:30 மணிக்கு போயிட்டு 11:30 மணிக்கு தான் ஓடி வந்துடுவீங்க.
ம்
அப்போ இவன் எதுக்குடா இவனுக்கு சும்மா உட்காந்து சம்பளம் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு அந்த அவர் நீ போய் இங்கே கலெக்ஷன் போ, அங்கே போன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு பீரியடில் ஹார்ட் ஒர்க்குக்கே, அதாவது டைல்ஸுக்கு இறக்குறது செய்கிற இந்த அளவுக்கு கூட சப்போர்ட்டிங்க்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு நான் அப்படியே ஜாலியாக சொல்கிற மாதிரி சொல்லி ஒரு பீரியடில் பண்ண முடியலைங்க.
சரி, நீங்கள் அதை பார்த்துக்கிடுங்க. பார்த்துக்கிட்டு உங்களுக்கு உதவிக்கு வந்து டோட்டல் மைண்டை இது பண்ணிக்கிடுங்க.
சரிங்க.
நினைச்சிட்டானுங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் சில ஏற்பாடுகள் நடக்கும்.
சரிங்க.
அதை நீங்கள் ரிலே பண்ணிக்கிடுங்க. ஒரு நல்ல எதுவும் எப்படினாலும் நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணணும்ல.
ஆமாங்க, கண்டிப்பாக.
இல்லை உங்களுக்கு சொந்தமாக ஏதாவது உங்கள் கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது தொழில்களை நீங்கள் ஆரம்பித்தாலும் கூட அப்படி கூட பண்ணுங்கள்.
அந்த மாதிரி இந்த தொழில் பண்ண.
சிறு சிறு கூட டெவலப் பண்ணுங்கள்.
சரிங்க.
பெரிய அளவில் டெவலப் பண்ண வேண்டாம். சிறு சிறுக டெவலப் பண்ணி இப்போ நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிடுங்க.
சரிங்க. சரிங்க.
அப்படியே அந்த மாதிரி.